பொதுவாக சண்டேனாலே ரெஸ்ட் எடுக்கிற நாள், ஹாலிடே அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா நிறைய ஒர்க்கு நமக்கு இருக்கும். ஸோ அதுவும் லேடிஸ்க்கு குறிப்பாக சமைக்கிற வேலையே வந்து பார்த்தீங்கன்னா வறுக்கிறது, பொரிக்கிறது, அப்புறம் வந்து வேக வைக்கிறது, இது எல்லாமே வந்து அன்னைக்கு தான் நடக்கும். வேற வழி இல்லை. ஏன்னா அன்னைக்கு தான் நம்ம எல்லாருமே வீட்டில் இருப்போம். சந்தோஷமா நமக்கு பிடிச்சதை சாப்பிட்றதுக்கு, கொஞ்சம் நல்ல சாவகாசமா சாப்பிட்றதுக்கும் அந்த நாள் வந்து நம்மளை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டில் நாங்கள் எப்பவுமே அப்படிதான் பிளான் பண்ணிக்குவோம். மற்ற நாள்ல கூட வந்து ஏதோ ஒன்று இருக்கிற சாப்பிட்டு கிளம்பிடலாம். ஆனால் அந்த சண்டேன்னு வந்துட்டா ஸ்பெஷலாக ஏதாவது சாப்பிடணும் தான் தோணும். அதுவும் இல்லாமல் அடுத்த மாதம் வந்து புரட்டாசி, அதனால சுத்தமாக ஒரு மாசத்துக்கு எந்த ஒரு என்வியும் கிடையாது. அதனால வந்து நேற்று வந்து சரி மீன் மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் மார்க்கெட் பக்கத்தில் இருக்க கடைக்கு போனோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சங்கரா, பாறை மீன், வஞ்சரம் வந்து சின்ன சின்னதாக தான் இருந்தது, பெருசாக இல்லை. வஞ்சரம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சங்கரா, மத்தி மீன், அப்புறம் வந்து ஊளி, நண்டு, prawn, அப்புறம் கனுவா மீன் இருந்தது. கனுவா வந்து எப்பயாச்சும் தான் வரும். அதனால கனுவா வந்தால் நாங்கள் மிஸ் பண்ணாமல் அதை வாங்கிடுவோம். அது வந்து முள்ளும் இருக்காது, குழந்தைங்களும் சேஃபாக சாப்பிட்லாம். அது பார்த்தீங்கன்னா சிக்கன் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூடாது. அதே மாதிரி மத்தி மீன் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து அதில் மீன் நிறைய, அதாவது முள் நிறையா இருக்குங்கிறனால அது வந்து எங்கள் வீட்டுக்காரர் விரும்ப மாட்டார். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து முள்ளே இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு மீனை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ அது வந்து அவருக்கு அதான் வந்து மீன் சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், ஆனால் முள் இருக்கக்கூடாது அப்படிம்பாரு. அதனால ரொம்ப வந்து சதை உள்ள ஒரு பெரிய மீனாக தான் வந்து வாங்குவாங்க எப்போவுமே. ஸோ இது நெத்திலி வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்க முள்ளை மட்டும் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஈஸியாக வந்து சாப்பிட்றலாம். அதே மாதிரி கனுவாவும் அதுதான் ரொம்ப வந்து சாஃப்டாக தான் இருக்கும், அதனால அதுவும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாறை மீனும் வாங்கியிருந்தோம். அது வந்து குழம்புக்கும் ஃப்ரைக்கும். இதே மாதிரி நெத்திலி வந்து ஒரு அரை கிலோ தான் வாங்கியிருந்தோம். இன்னைக்கு வந்து இவ்வளோதான் வந்து நம்மளோட sunday மெனு வந்து இவ்வளோதான். ஒரே இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு டிஷ் வந்து பண்ணிடலாம். கனுவாவை வந்து கொஞ்சம் எடுத்துட்டு ஃப்ரைக்கும், அதே மாதிரி அதுலேருந்து காலையில் breakfast டுக்கு குழம்பும் வச்சாச்சு. தோசைக்கு குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மீன் மாதிரியே இருக்காது, சிக்கன் மாதிரி தான் இருக்கும். நமக்கு ரொம்ப வந்து நல்லா இருக்கும். முள் எதுவுமே இல்லாதனால குழந்தைங்களுக்கு மீன் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கனுவா மீன்லாம் வந்து கொடுக்கலாம். ரொம்பவே வந்து சேஃபானது கூட, குழந்தைங்க முள்ளு சிக்கிக்குமாங்கிற பயம் இருக்காது. பாறை மீனும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக தான் இருந்தது. மஞ்சள் பாறைன்னு நினைக்கிறேன். கலர் வந்து அந்த ஸ்கின் டோன் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக தான் இருந்தது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக தான் இருந்தது. ரொம்ப வந்து அந்த மீன் மீன் வந்து பார்த்தீங்கன்னா வறுவலை விட குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் பழசாகும் போது தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இன்னைக்கு sunday வந்து பார்த்தீங்கன்னா மீனோட தான் வந்து பொழுது போக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து கனுவா வந்து குழம்பு வச்சுட்டு breakfast வந்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து மதியம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பும் இந்த பாறை மீன் வறுவலும் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. உங்க வீட்டுல இன்னைக்கு sunday special என்ன அப்படிங்கறத சொல்லுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சண்டேனா வந்து ரெஸ்ட் எடுக்கிற நாள் கிடையாது. அன்னைக்கு ஃபுல்லா கிச்சனே வந்து கெதின்னு கிடக்கிற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நிறைய செய்யணும்னு நினைக்கிறவங்க, நல்லா சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அதை செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பிஸி ஷெடியூலாக தான் போகும். ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா முத நாளே நம்ம வாங்கிட்டு வரனால காலையிலே எல்லா வேலையும் முடிச்சிருவோம். மதியத்தில் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா சிக்கன் மட்டன் வந்து முத நாள் வந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற வைக்கக்கூடாது, அது மாதிரி வைக்கவும் மாட்டோம். காலையில தான் போய் வாங்கிட்டு வருவோம். ஆனால் மீன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முத நாள் தான் மார்க்கெட்டில் வந்து கிடைக்குங்கிறனால வாங்கிட்டு வந்து கழுவி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில சீக்கிரமாக வந்து சமைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அன்னைக்கு sunday வந்து கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுக்கிறவும் நிறைய டைம் கிடைக்கும். ஸோ வந்து பாறை மீன் இதெல்லாம் வந்து குழம்பு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வறுவலுக்கு வந்து மசாலா பாக்கெட் வந்து ரொம்ப நாள் ஆச்சு வாங்கி, சரி இந்த தடவை வாங்கி நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு சக்தி மசாலா பொடி தான் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சோண்டு முட்டை வந்து உடச்சி ஊற்றணும் அப்படின்னா அந்த மசாலாலாம் கொஞ்சம் ஒட்டி வரும். சில பேர் வந்து மீன் வறுக்கும் போது மசாலாவே இருக்காது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் முட்டை வந்து உடச்சி ஊற்றிட்டேன். இதே நம்ம சிக்கன் இது மாதிரிலாம் செய்யும்போது அதில் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணுவோம், பிரியாணிக்கெல்லாம் தயிர் ஆட் பண்ணுவோம். மீன் சாப்பிடும்போது தயிர் வந்து சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கு மசாலா ஒட்டணும் அப்படின்னா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்ப்பாங்க. அதே மாதிரி நான் வந்து எக்கு வந்து சேர்த்துக்குவேன். ஒரே ஒரு எக்கு வந்து உடச்சி ஊற்றி நல்லா வந்து பெசரி விட்டேன்னா அந்த மசாலா வந்து அப்படியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைலாம் பண்ணிட்டு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யோகி வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவான் மீன் சின்ன வயசுல இருந்தே. எல்லாமே வந்து என்விலாம் கொடுத்து பழக்கினால நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுக்குவான். அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சாப்பிடுவாங்க. நாங்கள் சின்ன வயசுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் நல்லாவே சாப்பிடுவேன். சில பேர் வந்து சிக்கன் பிடிக்கும், சில பேருக்கு மட்டன் பிடிக்கும்பாங்க. நிறைய பேர் மட்டன் விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா அது சாப்பிடும் போது பல்லு வலிக்கும், அது வந்து நல்லா இருக்காது டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. சிக்கன் வந்து சாஃப்டா இருக்கும்ல, சிக்கன் சாப்பிடுவாங்க. அது பிராய்லர் சிக்கன் நிறைய பேர் சாப்பிடுவாங்க. ஸோ அதெல்லாம் நாங்கள் வந்து அவாய்ட் பண்ணிடுவோம். மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் அப்புறம் மீன் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நமக்கு வந்து பிடிச்சது. அதே மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா கார்ன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கனுவால வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டேன் இந்த தடவை. ஆனால் கொஞ்சம் வெடிக்கும், கொஞ்சம் தள்ளி நின்று தான் பார்த்து சேஃபாக போடணும். அதுவும் வந்து சாப்பிட்டாங்க, எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மீன் குழம்பும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு மதியத்துக்கு. மதிய சமையலும் காலையிலயும் முடிஞ்சனால அடுப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன் கையோட. ஏன்னா நம்ம பொரிக்கிறது வறுக்கிறது இதெல்லாம் இருக்கனால sunday அதுனா எண்ணெய் பிசுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் கிச்சனில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலையும் அதிகமாக தான் இருக்கும். அதனால தொடச்சி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்மளுடைய self careனு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அதுக்காக சில விஷயங்கள் வந்து இன்னைக்கு நான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த நலுங்கு மாவு வாங்கிட்டு வந்திருந்தேன் பவுடரு, அதை வந்து நான் போடவே இல்லை. சரி அதையும் இன்னைக்கு போடலாம். அதே மாதிரி bathroom வந்து நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஒன்று வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அந்த ஆயில் என்ன அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் வந்து சர்ச் பண்ணதுல எனக்கு இந்த ப்ராடக்ட் வந்து கிடைச்சது. அந்த ஒரு மூலிகை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழாம்பட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர். இந்த பேர் எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல.
இது வந்து நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாட்டு மருந்து கடையில வாங்கினேன். இந்த வாழாம்பட்டை வந்து பாத்தீங்கன்னா நரமுடி இருக்கவங்க, அதே மாதிரி முடி வந்து ரொம்ப உதிருது அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி, அதை நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து காய்ச்சி வச்சிருக்கேன். இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல ஓப்பன் பண்ணாலே ஒன்று சாரி விற்கிறாங்க, இல்லைன்னா ஆயில் விற்கிறாங்க. இது எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து நம்ம யூஸ் பண்ணதுதான், ஒன்றும் புதுசா யாரும் எதுவும் கண்டுபிடிக்கல. நம்மளே வந்து நம்ம வீட்டுக்கு தேவையானது நமக்கு தேவையானதை கொஞ்சம் வந்து நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாரி வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதெல்லாம் நம்மளால வாங்க முடியாது இல்லையா? அதனால சாரி பிஸ்னஸ், இந்த ஆயில் பிஸ்னஸ்லாம் ரொம்ப யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு பர்சனலா வந்து ஃபீல் ஆகும். ஸோ அதனால வந்து நான் அதெல்லாம் பாக்குறதெல்லாம் நான் வாங்குறது கிடையாது. நமக்கு எது தேவையோ அதான். இருக்கிற நாலு முடிக்கு நம்ம யூஸ் பண்ற எண்ணெயே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணுவேன். அந்த நாலு முடியும் உதிராம ரெண்டு முடியா ஆகாத அளவுக்கு பாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எண்ணெயை வந்து காய்ச்சினது. செக்கு எண்ணெய் தான் எப்பவுமே தேங்காய் எண்ணெய் வாங்குவோம் பக்கத்துல இருக்க கடையில. அங்க வந்து பாத்தீங்கன்னா இதான் வாழாம்பட்டைன்னு சொல்றது. இது வந்து எனக்கு பட்டையா கிடைக்கல, தூளா தான் கிடைச்சிச்சு. இதை வந்து நான் வந்து டபுள் பாயில் பண்றதுக்காக ஒரு அடுப்புல வந்து பாத்தீங்கன்னா பாத்திரத்துல தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறம் எண்ணெயை அதுல வச்சு ஒரு கிண்ணில ஊத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாழாம்பட்டையை வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கருஞ்சீரகம், இது வந்து பாத்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இதை வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து நம்ம எடுத்துட்டு அதையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணெயில வந்து போட்டுடணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெந்தயம், வெந்தயம் வந்து பாத்தீங்கன்னா குளிர்ச்சி, அதனால வந்து அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆஹ் இதுல வந்து விளக்கெண்ணெய் கூட ரெண்டு டிராப் வந்து நம்ம விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு வந்து சளி பிடிக்கும், ரொம்ப வந்து சைனஸ் ப்ராப்ளம் இது மாதிரிலாம் இருக்குன்னா கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. தே விளக்கெண்ணெய் கூட நம்ம தே ஆட் பண்ணாம வெறும் தேங்காய் எண்ணெய் மட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து நம்ம வந்து அது கொதிச்சு வரும்போது அதை வந்து எடுத்து நான் நைட்டு ஃபுல்லா வந்து மூடி வச்சுட்டேன். அடுத்த நாள் காலையில பார்க்கும்போது இந்த கலர்ல நல்லா ரெட்டிஷா இருந்துச்சு. இந்த ரெட் கலர் வர்றதுக்கு முக்கியமான காரணம் இந்த வாழாம்பட்டை தான். அது வந்து ஒரு நிறமி அப்படின்னு கூட சொல்றாங்க. ஸோ இப்படிதான் வந்து அசடுலாம் இருந்துச்சு. அந்த அசடுலாம் வந்து கொஞ்சம் நான் வடிகட்டில் அப்படியே சேர்த்துட்டு அந்த அசடு மட்டும் எடுத்துட்டு நான் வந்து புழிஞ்சு நான் வந்து தலைக்கு தேய்ச்சிக்கிட்டேன். தலைக்கு தேய்ச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கின் கேருக்காக அந்த நலுங்கு மாவு வாங்கியிருந்தேன் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் வந்து போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஆஹ் தினத்தந்தி பேப்பர்ல வந்து அந்த தேவதைன்னு ஒரு புக்கு வரும். அந்த புக்ல வந்து இந்த குறுக்கெழுத்து போட்டி அது மாதிரிலாம் நடக்கும் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபில் பண்றது. ஸோ அதை வந்து நான் வந்து ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நீயா நானால வந்து அந்த டாக் வளர்ப்பு அதை பத்திலாம் பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு டாபிக். அப்புறம் யோகியும் வந்து நெயில் கட்லாம் பண்ணிட்டு இருந்தான். நாளைக்கு ஸ்கூல் போனா பிடி மேம் திட்டுவாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவன் நெயில் கட் பண்ணிட்டு இருந்தான். எல்லாமே வந்து நல்லபடியா போச்சு sunday. இன்னைக்கு வந்து sunday வந்து மதியம் வரைக்கும் இப்படிதான் போச்சு. sunday மதியம் வந்து எங்க வீட்டுல என்ன குழம்பு அப்படின்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மீன் 65 ஃபைவ், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. உங்க வீட்டுல என்ன special அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. யோகிக்கு வந்து இந்த lunch மெனு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. sunday அப்படின்னாலே ரொம்ப வேலையும் இருக்கும். அதே சமயத்துல பிள்ளைங்களும் அன்னைக்கு தான் வீட்டுல இருப்பாங்கங்கிறனால அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுக்கும் போது ஒரு சந்தோஷமாவும் இருக்கு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அம்மானாலே அதானே special, எல்லாருக்கும் பிடிச்சதை செஞ்சு தரதான் அம்மா அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பேர் வந்துருச்சு. அதை வந்து நம்ம காப்பாத்திக்கணும். அப் துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு என்னுடைய மதியத்தோட என்னோட வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இனிமேல் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வரும். அதை வந்து பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸ்ட்ராங்காக ஒரு டீயோட இந்த sunday வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நைட்டு டிஃபன் தான். அது குழம்பு எல்லாமே இருக்கனால நமக்கு வந்து தோசை ஊற்றுனா சாப்பிட்டா முடிஞ்சு போயிடும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து நான்வெஜ்ஜே சமைக்க தெரியாது. ஆனால் நல்லா சாப்பிட தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு சிக்கன் வந்து செஞ்சு கொடுத்தேன். அது சரியாக வேகாமல் அவருக்கு வந்து டிசென்ட்ரி மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப வந்து பயமாக போயிடுச்சு. டென்ஷன் ஆயிட்டாங்க எங்கள் வீட்டுக்காரரு. நீ இனிமேல் சமைக்கவே வேணாம் நான்வெஜ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு உள்ள ஒரு வைராக்கியம், இந்த நான்வெஜ்ல என்னெல்லாம் இருக்கோ அது அத்தனையும் கத்துக்கிட்டு இதே வாயால் நம்ம நல்ல பேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா செய்யாததை கூட நான் வந்து செஞ்சிருக்கேன்னு எங்க அம்மாவே சொல்லுவாங்க. நண்டு செய்ய மாட்டாங்க, prawn செய்ய மாட்டாங்க, அது மாதிரி காடையெல்லாம் செஞ்சது இல்லை, ஸோ பிரியாணி செஞ்சது இல்லை. எங்க அம்மாலாம் நல்லா வராது அவங்களுக்கு. ஆனா மீன் குழம்பு சூப்பரா வைப்பாங்க. அதே மாதிரி மட்டன் சிக்கன்லாம் நல்லா செய்வாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாது. நான் எல்லாமே கத்துக்கிட்டேன். கனுவாலாம் வந்து பாத்தீங்கன்னா நான் சென்னையில இருக்கும்போது ஒரு அக்கா சொன்னது வச்சு ரெசிபி வச்சு தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இன்ன வரைக்குமே. அப்புறம் அதே மாதிரி நாட்டுக்கோழி பிரியாணி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நானே நண்டு கிரேவி இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வச்சப்போ ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னாங்க. அப்பதான் ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டேன், தப்பு பண்ணாதான் திருத்திக்கும் போது நம்ம வந்து அடுத்த லெவல் கத்துக்க முடியும் நிறைய விஷயங்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நிறைய வந்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு ஒரு சமயம் உப்பு அதிகமாயிரும், காரம் அதிகமாயிரும், ஒவ்வொன்றையும் கத்துக்கிட்டு இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான்வெஜ்ல ஓரளவு நல்லா சமைக்கிற அளவுக்கு வந்துருச்சு. என்ன நானே தட் தட்டி கொடுத்து பெருமைப்படுற விஷயம் வந்து இதுதான். நமக்கு தெரியாத ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அதுல எத்தனை வெரைட்டி இருக்கோ அத்தனையும் நம்ம செய்யறோம் பாத்தீங்களா. அப்ப நமக்குள்ள ஒரு பெருமை வரதானே செய்யும். இந்த மாதிரி உங்களை நீங்க பெருமைப்படுத்திக்கிற விஷயம், பெருமைப்பட்டுக்கிற விஷயம் எது அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க. நீங்க உங்க வீட்டுக்காருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சு கொடுத்தீங்க நான்வெஜ்ல, அதுக்கு என்ன comment வந்துச்சுன்னு comment ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.